சாப்பாடெல்லாம் எங்களுக்கு நாங்கள் ஒரு நேரம் சாப்பிட்டாலும் ஒரு நேரம் சாப்பிடாம இருப்போம். நாங்கள் வெளியில் ஒருவருக்கும் சொல்கிற இல்லை.
ம் ம்
அந்த நிலைமையில தாண்டா கூலி வேலை செய்தால் ஒரு நாளைக்கு வேலைக்கு வரும், 10 நாளைக்கு வேலை வராது.
ம்
அவர் வேலை செய்கிற நாளில் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் ம்
எனக்கு படிக்க போகிறதுக்கு சைக்கிள் இல்லை.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வாநகர் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இப்போ வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து காசு கொடுக்குறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அதை தெரிஞ்சு கொண்டு இன்னும் தெரியல, இந்த குடும்பக்காரர் வந்து என்னட்ட வந்து தங்களோட விஷயங்களை சொல்லி மிகவும் கவலைப்பட்டிருந்துச்சுன்னா, அப்போ இவளை மாதிரி 2-3 குடும்பங்கள் வந்திருந்தா அப்போ அதில் வந்து இவளுடைய விஷயம் வந்து உண்மைக்குமே ஒரு கஷ்டம் மாதிரி தெரிஞ்சால வந்து ஓகே அவருடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி ஒரு விசாரித்து போட்டு அவர்களுக்கு ஏதாவது உதவி எங்களுடைய உறவுகள் மூலமாக ஏதாவது உதவி செய்து கொடுக்க முடியுமோன்று பார்த்துட்டு போகலாம்னு இப்போ இந்த காணொலிக்கு வந்திருக்கிறோம். இந்த காணொலி தொடர்ச்சி அடைஞ்சு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இப்போ உடனடியாக வந்து நானும் எதிர்பார்க்காம வந்த நான் அப்போ ஸோ இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு ராயண்ணா தந்த ஒரு உதவியையும் வந்து வழங்க போகிறேன். ஸோ ஜெர்மன் நாட்டிலிருந்து இந்த குடும்பத்துக்கு முதல் கட்ட உதவியை செய்ய போகிற ராஜண்ணாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மேலதிகமாக எங்களோட வீடியோ இணைஞ்சு கொள்ளுங்க. இந்த குடும்பத்துக்கு எப்படியான உதவிகளை செய்யலாம் என்று சொல்லி யோசிப்போம். மற்றது வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நாங்கள் இன்னும் கொஞ்சம் வளர்கிறதுக்கு அது காரணமாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலியோடு இணைஞ்சு கொள்ளுங்க. கிளிநொச்சி செல்வா நகர். அப்பா ஓ உங்களுக்கு போமாக்கா? சரி, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம் தங்கச்சி, சும்மா இருக்குங்களா?
வணக்கம்.
பக்கத்து வாங்க அம்மாவோட. அப்படி ஓகே. பேர் என்ன தங்கச்சிக்கு?
எனக்கு டிலக்ஸா.
ரிலாக்ஸாவா? அம்மாவுக்கு என்ன பேர்?
என்ன கஸ்தூரி.
கஸ்தூரியா?
ஓ,
ஓகே. எப்படி போகுதம்மா உங்களோட வாழ்க்கையில்?
எங்களோட வாழ்க்கை மிகவும் கஷ்டத்தில் தான் போய்க்கின்றது.
அப்படியா?
ஓ,
என்ன மாதிரி கஷ்டம்?
எங்களுக்கு என்னென்னா பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு பிரச்சனை, வருமான பிரச்சனை, உழைப்பில்லை.
ம்
அவர் நெடுக கூலி வேலைக்கு தான் போகிறவர்.
ம்
அவருக்கும் வருத்தம்.
ம்
அவர் அக்சலம் போட்டு 4-5 தடவை அக்சலம் போட்டுட்டேர்.
ம் 4-5 தடவை ஆக்சிடென்ட் பண்ணிட்டாரா?
ஓ, 4-5 தடவை ஓ 4-5 தடவை அக்சலம் போட்டுட்டேர்.
பெரிய ஆக்சிடென்ட்காரராக இருப்பார் போல. ம்.
அதோட அவருக்கு கையில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு கையே இல்லாது
போராளியாக இருந்தவரா இல்லை செல்லு எழுத முடிந்ததா? என்னவா?
செல்லு ரவுண்ட்ஸ் அடித்தது. ஓ, ரவுண்ட்ஸ் அடித்தது கிட்டத்தட்ட.
ரவுண்ட்ஸ் அடிச்சியா? ரவுண்ட்ஸ் அடிச்சேன்னா பக்கத்து தான் நின்றுருப்பார் நினைக்கிறேன். போராளியா இல்லாட்டிக்கு?
இல்லை, நாங்கள் அங்கேருந்து மாத்தளனால வரையக்கில் உள்ளுக்கு இந்த ஆமி இதுக்குள்ளே போய்க்க அடித்தது.
ஆ அடிபடுதா? ஆ
அதோட எனக்கும் வருத்தம்.
என்ன வருத்தம் உங்களுக்கு?
எனக்கு தைராக்சன் வருத்தம் இருக்குது. அதனால கிளினிக் ஓ கழுத்தில் வீங்கி இருக்குது.
ஆ அதான் கழுத்தில் வீங்கி இருக்குது. ஆ
அது இப்போ 18 வருஷமாக இருக்குது. நான் கிளினிக் அதுகளுக்கெல்லாம் போகிற இல்லை, பிள்ளைகள பாதுகாப்பு இல்லை, அதனால போகிற இல்லை, படிக்கிற பிரச்சனையால் போகிற இல்லை.
ம் ம்
இப்போ எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்குது. இப்போத்திய சூழ்நிலை தான் சாப்பாட்டுக்கெல்லாம் சரியான கஷ்டம் எங்களுக்கு.
ம்
அப்போ கணவன் இருந்துருந்துட்டு தான் தொழில். அவர் தென்னை மரம் மாதிரி தேங்காய் பிடிங்கி கொண்டு வந்தால் எங்களுக்கு சாப்பாடு தரவர். பெருசாக அதுகளுக்கெல்லாம்
கையெல்லான்றீங்க என்னட்டு தென்னை மரம் ஒரு வேர்.
அவரால் இயலக்கூடிய அளவு செய்து கொண்டு வந்து தருவார். அவர் உழைக்கிற உழைப்பில் தான் நாங்கள் இவ்வளோ காலமாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
அப்போ அதனால பிள்ளைய கொண்டு படித்து மற்ற பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஒரு ஆள் திருமணம் செய்துட்டா, ஒரு ஆள் வேலை செய்து கொண்டிருக்கிறா.
ம் உங்களோட மகளா? ம் சரி.
மகள் ஒரு ஆள் வேலை செய்கிறா.
என்ன வேலை செய்கிறா?
அவள் புடவை கடையில் வேலை செய்கிறா.
சரி, எவ்வளோ சம்பளம்?
அவளுக்கு 15 சம்பளம்.
15,000 ரூபா சம்பளம்.
ஓ, 15,000 ரூபா சம்பளம்.
ம்
அதனால எங்களுக்கு சரியான கஷ்டமாக தான் உதவி திட்டத்தில் நாங்கள் உதவி கேட்குறோம் உங்கள்கிட்ட.
அப்படியா? என்னென்ன கேட்குறீங்களா? அங்கே வெளிநாட்டு நான் அவையில் செய்கிறது தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். சும்மா ஜோக்க, அவையில் செய்கிற உதவிகளை தானே நான் கொண்டு வந்தாலும் இப்போ உங்களோட குடும்பம் கஷ்டப்படுதுன்றதை வந்து நான் இந்த யூடியூப் ஊடாக வந்து வெளிநாடுகளில் இங்கிருந்து கஷ்டப்பட்டு போய் அங்கே போய் வாழ்கிற சன மக்கள் இருக்கணும் தானே, அவளுக்கு எங்களை ஈழத்தில் கஷ்டப்படுறாங்களுடைய அந்த கஷ்ட வழி தெரியும் தானே.
அது ம்
அப்போ அவங்க அவையில் உழைக்கிற காசுலேருந்து ஒரு குறிப்பிட்ட காசை வந்து எங்களுடைய மக்களுக்காக வந்து வழங்குறது.
ம்
ஸோ அப்போ இந்த வீடியோ பார்த்து இருக்க அவையெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யணும். சரியோ? பார்த்து கொண்டு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை உங்களை விஷயத்தை பார்த்து கொண்டிருக்கணும். உங்களோட கஷ்டம் ஓகே இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்யணும். சரி, உங்களுக்கு என்ன மாதிரி உதவி வேணும்?
எங்களுக்கு எனக்கு வீட்டிலேருந்து தொழில் செய்யக்கூடிய மாதிரி நம்ம வீட்டில் ஆடு மாடு வளர்ப்பேன்.
என்ன தொழில் செய்வீங்க? ம்
மற்றும் எங்களுக்கு துப்புரவா தண்ணி இல்லை, நாங்கள் பக்கத்து வீட்டில் தான் தண்ணி எடுக்கிறோம்.
அப்படியா?
ஓ, கிணறுகள் ஒன்றும் இல்லை.
கிணறுகள் ஒன்றுமே இல்லையா? ஆ
அப்போ அதனால பக்கத்தில் இந்த அங்காள வீட்டுக்காரர் தான் தண்ணி எடுக்கிறோம்.
ம் சரி, நான் இப்போ கிணறு உங்களுக்கு கட்டி தந்தால் என்ன தொழில் செய்வீங்க அதை வச்சு?
பக்கத்தில் தோட்டம் செய்யக்கூடிய வல்லமை எனக்கு இருக்குது, நான் செய்வேன், பிரச்சனை இல்லை. ஓ,
ஆ இதில் உங்களோட நிலத்தை பார்த்தா தோட்டம் பரவாயில்ல, மரங்கள் வந்திருக்கு தானே?
அங்காள பின்னு. ஓ ஓ
ஆ ஓகே. சரி, தங்கச்சி என்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க?
எனக்கு படிக்க போகிறதுக்கு சைக்கிள் இல்லை.
ஆ உங்களுக்கு என்ன பேர்? தக்ஷிதாவா?
இல்லை.
டிலக்ஸா.
திலக்ஸாவா? ஓகே. பள்ளிக்கூடம் போகிறதுக்கு
சைக்கிள் இல்லை, நான் ஒவ்வொரு நாள் நடந்து போயிட்டு தான் வருவேன்.
பக்கத்துலேயே ஒரு சைக்கிள் நிற்கிது, போய் சொல்கிறீங்க போல இருக்கு.
அது அக்கா கொண்டு போயிடுவாள்.
அப்படியா? வேலையை கொண்டு போகிற சைக்கிளா?
ம்.
ஆ உங்களுக்கு சைக்கிள் இல்லையா?
இல்லை.
சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் 8ஆம் ஆண்டு படிக்கிறேன்.
8ஆம் ஆண்டா? படிப்பாவாம்மா பிள்ளை?
ஓ, படிப்பா.
படிப்பாவா? எத்தனையாம் பிள்ளையாவா நீங்கள்?
நான் 25 மொத்தம் பிள்ளைகள், அதுக்குள்ளே ஒரு 9 அப்படி வருவேன்.
9ஆம் பிள்ளையா அப்படி வருவீங்களா? ஓகே. உங்களுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று தேவை.
ம்.
புத்தக பேக் எல்லாம் இருக்கா?
புத்தகங்கள்லாம் நாங்கள் தான் வண்டி கொடுக்குறோம்.
தேவையான
காசு சப்பாத்துகள் எல்லாம் நான் தான் வண்டி கொடுக்குறேன். நான் காசுக்கு தான் வண்டி கொடுக்குறோம் நாங்கள்.
ம் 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 கொப்பி இப்போ உங்களுக்கு திருப்தியாக எல்லா பாட கொப்பிகளும் இருக்கா படிக்கிறதுக்கு?
கொப்பிகள் இல்லை.
இல்லையா? சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு இப்போ ஒரு அவசியமாக என்ன ஒரு பொருள் வேணும்? சைக்கிள் ஒன்று வேணுமா?
ம்.
ம் சரி, ஓகே. பார்ப்போம். இதில் பார்த்துட்டு இருக்க மாமாக்களோ இல்லை ஆண்டியாக்களோ வந்து உங்களுக்கு இது சம்மந்தமாக சைக்கிள் ஒன்று வாங்கி தரதுக்கு முயற்சி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். வாங்கி தரேன். மற்ற உண்மையாக கஷ்டப்படுறீங்களா? உண்மையாக சைக்கிள் வேணுமா? சைக்கிள் ஒன்று வாங்கி தந்தால் போய் படிப்பீங்களா வடிவா?
ஓ.
ஆ படிப்பீங்களா?
ஓ.
ஓகே. ஆமாம், என்ன மாதிரி?
ஓ, படிப்பா.
சரி, ஓகே. அப்போ என்னம்மா உங்களுக்கு ஒரு தொழிலுன்னு சொன்னால் என்ன செஞ்சு தரது உங்களுக்கு?
எங்களுக்கு என்ன ஒரு கோழி ஆட்டுக்கொட்டியில் எங்களுக்கு தான் இருக்குது, அதில் ஆடு கொண்டு வளர்க்க எங்களுக்கு வேள்வி சனால தந்தது.
ஆ இந்த கோட்டில் உங்களுக்கு யார் போட்டு தந்தது? வேர்ல்டு விஷனாலும் இந்த இது ஆட்டுக்கோட்டிலா?
ஓ
ஆட்டுக்கோட்டில் மாதிரி தெரியல. தங்கச்சி இதுக்கே தான் படிக்கிறாள் போல இருக்கு.
ஓ, அதுக்குள்ள தான் இருக்கிறதே.
ஆ
அப்போ அதுக்கு நாங்கள் ஆடு வாங்க வசதி இல்லை. எங்களுக்கு கொட்டியில் மட்டும் கட்டுறா அவை தந்த காசுக்கு கட்டியிருக்கிறோம்.
ம். இல்லை, வேர்ல்டு விஷனால் வந்து ஆட்டுக்கொட்டில் போட்டு தந்த வேலை ஆடு வாங்கி தெரியலையோ?
இல்லை இல்லை, தர இல்லை.
உண்மையை சொல்லுங்க.
உண்மையாக தான் சொன்னது.
ஆ,
ஓ, அது இதுண்ட ப்ரொஜெக்ட் மட்டும் அவன் கொட்டில் மட்டும்தான் வேண்ட ப்ரொஜெக்ட்.
ப்ரொஜெக்டா கொட்டில் அப்படியா?
ஒன்று ஆடு இல்லாட்டிக்கு கொட்டில். ஓ, அப்படியாண்ட ப்ரொஜெக்ட் தான் தந்தவை.
சரி, ஓகே. இப்போ இதுக்கு எத்தனை ஆடு வளர்க்கலாம் நீங்கள்?
இது 30 35 ஆடு வளர்க்கலாம்.
சரி, உண்மையாவோ?
ஓ வளர்க்கலாம்.
ஆ, ஓகே.
ஓ வளர்க்கலாம்.
அப்போ உங்களுக்கு ஒரு எத்தனை ஆடு இருந்தால் அதுக்கு நீங்கள் சும்மா ஒரு நார்மலாக வருமானம் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
வருமானம் முளைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு ஒரு 2 மறியும் ஒரு கிடாயும் இருந்தால்
ரெண்டு மாதிரியும் ஒரு கிடாயம் இருந்தால் நீங்கள் இனத்தை பெருக்கி வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
அது இனத்தை பெருக்கி நாங்கள் வளர்த்துக்கொள்ளுவோம்.
ஆ, சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா சொந்தங்களை வந்து இது வேர்ல்டு விஷனால் வந்து கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு ஆட்டுக்கொட்டில். ப்ரொஜெக்ட் அடிப்படையில் வந்து ஒன்று ஆடு வாங்கணும், இல்லாட்டிக்கு ஆட்டுக்கொட்டில் வாங்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே பிரச்சனை. என்ன, ஆடை வாங்கினா கொட்டில் இல்லை, கொட்டில வாங்கினா ஆடு இல்லை.
ஆ கொட்டில் இல்லை ஆடில். அதோட எங்களுக்கு 1.5 லட்சம் ரூபா செலவழிச்சு அவன் இந்த கொட்டில் இந்த ப்ராஜெக்டை கட்ட இயலாது.
அப்போ ம் ம்
அதனால தான் அந்த கொட்டில் 1.5 லட்சத்துக்கு அவ காசு தந்த காசுக்கு நான் கொட்டில் மட்டும் கட்டி வச்சிருக்கிறேன்.
ம் ம் ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு மூலதனம் முதலீடு ஒன்று இருக்குது, ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது. நாங்கள் ஒரு ஒரு மாதிரி ஒரு கிடாயும் ரெண்டு மாதிரியும் வாங்கி தந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு யார்கிட்டையுமே உங்களுக்கு ஒரு உதவியும் தேவையில்லை. இதை வச்சு நீங்கள் வளருவீங்களா?
ஓ, அதை வச்சு நான் முன்னுக்கு வந்துடுவேன்.
முன்னுக்கு வந்துடுவீங்களா? சரி, ஓகே. என்ன விலை வரும் ஆடும்?
ஆடு இப்போ வாங்குறேன்டா, கிடாய் வாங்குறேன்டா இப்போ ஒரு 50 70,000த்துக்குள்ளே வாங்கலாம்.
70,000க்குள்ளேயா?
70,000த்துக்குள்ள மாதிரி வேண்டுறேன்டாலும் 50 55 கிலோ தான் வேண்டலாம்.
சரி, அப்போ ஓகே.
அப்படித்தான்
1.70 1.60 கிட்ட வேணுமே நான் மொத்தம் வாங்கிறேன்டா.
வேணும். ஓ ஓ
சரி, ஓகே, நான் பார்க்குறேன். இதை பார்த்துட்டு இருக்க ஏதாவது ஒரு சொந்தம் வந்து உங்களுக்கு அதை செய்யணும்னாச்சா செய்வேன். சரியா? கதைச்சி பார்க்குறேன். தங்கச்சி என்ன நீங்கள் சைக்கிளா?
ஓ.
வேறு ஒன்றும் போனாமா?
வேறு
சாப்பிட்றீங்களா? நல்ல சாப்பாடு வாங்கி தரவாம்மா?
ஓ.
ஆ, விட்டு இந்த பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்களோ அம்மா, நாங்கள் என்ன சாப்பாட்டை ஒரு சம்பளம் சோறையை கொடுத்தாலும் இந்த பேரண்ட்ஸை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. பார்க்குறீங்களா?
ஓ ஓ
ஓ, நல்ல சாப்பாடு தான் தெரியணும் அந்த மாதிரி அப்படியே சங்க சொல்லுங்கள், உண்மை சொல்லுங்கள்.
இல்லை, அம்மா நல்ல சாப்பாடு வாங்கி தருவா.
தருவாவா? ஓகே. ஸோ அப்படி தான் இருக்கணும். வேணா அம்மா நீங்கள் சொல்லுங்க, சாப்பாடு என்ன மாதிரி போகுது?
சாப்பாடெல்லாம் எங்களுக்கு நாங்கள் ஒரு நேரம் சாப்பிட்டாலும் ஒரு நேரம் சாப்பிடாம இருப்போம். நாங்கள் வெளியில் ஒருத்தருக்கும் சொல்கிற இல்லை.
ம் ம்
அந்த நிலைமையில தாண்டா கூலி வேலை செய்தால் ஒரு நாளைக்கு வேலைக்கு வரும், 10 நாளைக்கு வேலை வராது.
ம்
அது வேறு வேலை செய்கிற நாளில் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் ம் ம்
அதான் எங்களோட இது.
சரியம்மா, சாப்பாட்டு விஷயத்தை பார்க்குறத விட உங்களுக்கு ஒரு தொழில் விஷயத்தை ஏதோ ஒரு வாழ்வாதாரத்தை செய்ததுனா நீங்கள் வடிவாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
இந்த வீடியோ நான் என்னுடைய யூடியூப் ஊடாக வந்து அப்லோட் பண்ணுவேன். அதை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சொந்தம் உதவி செய்யும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எதேச்சியாக இங்கே ஒரு குடும்பத்துக்கு காசு கொடுக்கல வந்து நான் நீங்கள் கூப்பிட்டதால் வந்து என்கிட்ட உடனடியாக தரக்கூடிய மாதிரி ராயன் நாட காசு என்னுடைய செலவுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். என் பைக்கை நம்பி வரையலாது, வார இடத்துல எங்கேயாவது நின்று அப்போ அதுக்காக ஒரு காசு இந்த காசை கொண்டு வரேன். அப்போ அந்த காசை நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. இது 5000 ரூபா இருக்கா? சரி, அப்போ இந்த காசை வந்து உங்களுக்கு ஜெர்மனில் இருக்கிற ராஜன் என்ன வழங்கியிருக்கு. ராஜன் அப்பா உங்களுக்கு வந்து ஒரு அப்பா. சரி, அவருக்கு ஒரு 60 வயசு வரும். எத்தனையோ குடும்பத்துக்கு உதவி செய்தார். விளங்கு எத்தனையோ குடும்பம் உங்களை மாதிரி எத்தனையோ பிள்ளைகளுக்கு என்னோட சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காரு, என்ன எல்லாம் செஞ்சிருக்காரு. சம்டைம் ராயன் அப்பா கூட பார்த்துட்டு உங்களுக்கு சைக்கிள் வாங்கி தரலாம். என்ன? சரி, அப்போ ராயன் அப்பாவுக்கு ஏதாவது நன்றி சொல்லி விட போறீங்களா?
எங்களுக்கு இந்த உதவியை நீங்கள் செய்யணும்னு உங்களுக்கு ரொம்ப நன்றி, இந்த காசு எங்களுக்கு வழங்கினதுக்காக.
சரி, அம்மா ஏதாவது நன்றி சொல்ல போறீங்களா?
ஓ நாங்கள் இந்த பணத்தை தந்து எங்களுக்கு இந்த உதவி திட்டத்தினோட உதவி செய்ததுக்கு அதற்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம், ஓகே. கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு இந்த தங்கச்சிக்கும் இந்த அம்மாவுக்கும் வந்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறார்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க.
மேலதிகமாக இவர் சம்பந்தமாக வந்து இவருடைய கஷ்டங்களை நேரடியாக வந்து பார்த்து உதவி செய்யக்கூடிய சொந்தங்களை நம்ம நேரடியாக வந்து இவருடைய விஷயங்களை விசாரித்து செய்யக்கூடிய ஆட்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு நாங்கள் நம்பர் தரோம், நீங்கள் நேரடியாக வந்து உதவி செய்து கொள்ளலாம். ஓகே, போயிட்டுட்டாமா? Thanks தங்கச்சி, போயிட்டுட்டா. ஓகே, பாய் பாய்.